தந்தை பெரியாருக்கு பாரத ரத்னா விருது தர வேண்டும் என விசிக தலைவர் தொல் திருமாவளவன் லோக்சபாவில் வலியுறுத்தியிருப்பது விவாதத்தை உருவாக்கியுள்ளது. லோக்சபாவில் பேசிய விசிக தலைவர் தொல் திருமாவளவன், ஒரே நாடு, ஒரே கலாச்சாரம், ஒரே மொழி, ஒரே மதம் என்கிற கொள்கைகளை முழங்கி இந்த நாட்டை பிளவுபடுத்துவதற்கான அனைத்து வேலைகளையும் இந்தியாவின் இன்றைய ஆட்சியாளர்கள் செய்து வருகிறார்கள் என்பது வேதனை அளிப்பதாக குறிப்பிட்டுள்ளார். ஆனால் எதிர்க்கட்சிகள் நாட்டை பிளவுபடுத்துவதாக குற்றம் சுமத்துவது எந்த வகையிலும் ஏற்புடையது அல்ல என்றும் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் ஒரு கட்டுரையில் குறிப்பிடுகிறார் என்றும் சில விஷயங்களை குறிப்பிடுகிறார். வடக்கு தெற்கு என்கிற பாகுபாடு வளர்கிறது என்றும் ராஜாஜி என்ற ராஜகோபாலாச்சாரியார் அவர்களே இந்த கவலையை பதிவு செய்துள்ளதாகவும் தொல் திருமாவளவன் தனது உரையில் குறிப்பிட்டார். அப்படிப்பட்ட ஒரு நிலை ஏற்பட்டு விடக்கூடாது என்று அன்றைக்கு புரட்சியாளர் அம்பேத்கர் தமது கவலையை பதிவு செய்துள்ளார். அந்த நிலையை உருவாக்கக்கூடிய வகையில்தான் இன்றைய இந்திய அரசு செயல்படுகிறது என்றும் அவர் குற்றம் சாட்ட விரும்புவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். சமூக நீதி காவலராக தமது வாழ்வை ஒப்படைத்துக் கொண்ட வி பி சிங் அவர்களுக்கும் தந்தை பெரியார் அவர்களுக்கும் கான்சிராம் அவர்களுக்கும் பாரத ரத்னா விருது அளிக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் தொல் திருமாவளவன் முன்வைத்தார். திருமாவளவனின் இந்த கோரிக்கைக்கு தீவிர பெரியாரிஸ்டுகள் கடும் எதிர்ப்பு தெரிவிக்கின்றனர். பாரதத்தை காரி துப்பிய ஆரிய மண்டா நெருப்பு பெரியார் திருமாவே அவருக்கு பாரத ரத்னா விருது கோரல் கொள்கைப்படி தவறு, சாம்பலாகிவிடும் என்கிறார் திமுக நிர்வாகியான பெரியார் தடாவு சுந்தரம். பாரத ரத்னாவா எங்கள் ஐயாவுக்கா, வேண்டவே வேண்டாம் என்கிறார் திராவிட விடுதலை கழக நிர்வாகி அன்பு தனசேகரன். மேலும் ஜாதியும் ஆணாதிக்கமும் இவற்றுக்கு காரணமான இந்து மதமும் இயங்குகின்ற எல்லா நாட்டிற்கும் உரியவர் தேவைப்படுபவர் பெரியார். அவருக்கு பாரத ரத்னா விருது வேண்டும் என முழங்கிய விடுதலை சிறுத்தைகளின் தலைவர் திருமாவளவன் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. பெரியாரின் இலக்கு ஜாதி ஒழிப்பு, பெண் விடுதலை, பொது உடைமை. இந்த இலக்குக்குரிய கருவிகள் வழிகளில் ஒன்றுதான் தனிநாடு. எல்லா காலங்களிலும் கருவிகளை அடிப்படையாக வைத்து மட்டுமே முடிவெடுக்க வேண்டாம். கொஞ்சமாவது பெரியாரின் இலக்குகளை அடிப்படையாக வைத்து முடிவெடுப்போம் என்கிறார் பெரியாரிஸ்டான அதியசுரன். அதே நேரத்தில் பாரதத்தை பெரியார் ஏற்கவில்லை, அதனால் அவருக்கு பாரத ரத்னா விருது கூடாது என்றும் பெரியார் பற்றாளர்களே சொல்கிறார்கள்.